தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. தலைவர்கள் அனைவரும் ஓட்டு வேட்டையில் மிக மும்முரமாக ஓட்டுகளை சேகரிக்க ஆரம்பித்தனர். மேளதாளத்துடன் ஊருக்குள் சென்றனர். ஓட்டுகளை சேகரிக்க ஆரம்பித்தனர். அனைத்து கட்சியினரும் பணம் கொடுத்து நாம் ஜெயித்து விடலாம் என்று எண்ணினர். அங்கேதான் பிரச்சனை ஆரம்பித்தது. அரசியல் தலைவர்களிடம் ஓட்டுக்கு எவ்வளவு பணம் தருவீர்கள் என்று மக்கள் கேட்டனர். அதற்கு ஆளும் கட்சியினர் 2000 ரூபாய் தருகிறோம் என்றனர். எதிர்க்கட்சியினர் 2500 ரூபாய் தருகிறோம் என்றனர். இங்கே ஏலம் ஆரம்பித்தது. இரண்டு கட்சியினரும் படிப்படியாக பணத்தை உயர்த்தி கொண்டே சென்றனர். இறுதியாக ஊர் தலைவர் 5000 ரூபாய் முடித்து வைத்தார். இருவரிடமும் பணத்தை வாங்கி கொண்டு யாருக்கு ஓட்டு போடுவது என்று தலைவரிடம் மக்கள் கேட்டனர். தலைவர் மொத்த ஓட்டையும் இரண்டாக பிரித்து இரண்டு தலைவர்களுக்கும் போடும்படி கட்டளையிட்டார். தலைவர் சொன்னபடியே மக்கள் இருவருக்கும் சரிசமமாக ஓட்டுகளை போட்டனர். யாருக்கும் வெற்றி தோல்வி இல்லாததால் தேர்தல் ஆணையம் மீண்டும் தேர்தலை நடத்த முடிவு செய்தது. நாம் விழித்து கொண்டால் யாரிடமும் ஓட்டுக்கு பணம் வாங்க தேவையில்லை. கதை சொல்ல ஆசை உங்கள் RAJA க.